வணக்கம் மகளே. ஆந்திரா மாநிலம் எல்லூரு அருகே எம்ரிஷி காலனி பகுதியை சேர்ந்த இளம் பெண் தான் ரகுலா ரத்னா கிரேஸ், வயது 22. இவங்க அருகில் இருக்கக்கூடிய ஒரு பிரைவேட் ஸ்கூலில் டீச்சராக வேலை செஞ்சுட்டு வந்திருக்காங்க. ரகுலா ரத்னா கிரேஸ் வந்து தன்னுடன் பள்ளி மற்றும் கல்லூரியில் ஒன்றாக படித்த 22, 23 வயதான இயேசுரத்னத்தை வந்து காதலிச்சுட்டு வந்திருக்காங்க. ஆனால் கடந்த சில நாட்களாகவே இயேசுரத்னம் வந்து வேலை வெட்டிக்கு எதுவுமே செல்லாமல் ஊதாரியாக வந்து ஊர் சுற்றிட்டே வந்திருக்காரு. இதை பலமுறை ரகுலா ரத்னா கிரேஸ் வந்து கண்டிச்சும் பார்த்துருக்காங்க. ஆனால் இயேசுரத்னம் அதை கேட்கவே இல்லை, அவர் திருந்தின பாடில்லை. இப்படி காதலர்கள் இரண்டு பேருக்குள்ளே ஏற்பட்ட இந்த மனக்கசப்பு பிரேக்கப்பில் முடிஞ்சிருக்கு. ஒரு கட்டத்தில் ரகுலா ரத்னா கேஸ் வந்து நான் இனி உன்னோட நான் பேச மாட்டேன், பழக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரை விட்டு பிரிஞ்சிருக்காங்க. இதுக்கிடையில் ரகுலா ரத்னா கேஸுடைய பெற்றோர்கள் வந்து அவருக்கு மாப்பிள்ளையும் பார்த்துட்டு இருந்திருக்காங்க. இயேசுரத்னம் எவ்வளோ முறை போயிட்டு வந்து அந்த இளம் பெண்ணுக்கிட்ட வந்து நான் திருந்திட்டேன், என்னை நீ ஏற்றுக்கோ அப்படின்னு சொல்லி கெஞ்சி பார்த்துருக்காரு. ஆனால் அந்த பெண் கேட்கவே இல்லை. கடந்த மே மாதம் 26ஆம் தேதி ரகுலா ரத்னா கேஸுக்கு வேறொருவருடன் வந்து நிச்சயதார்த்தம் நடந்துருச்சு. இதனால் அதிர்ச்சி அடைந்த இயேசுரத்னம் தன்னுடைய காதலிக்கு ஃபோன் பண்ணி, இனி நான் உன்னை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன், ஆனால் கடைசியாக ஒரு முறை நான் உன்னை பார்க்கணும், நான் உன்னை சந்தித்து பேசணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நீ கோயிலுக்கு வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருக்காங்க. உடனே வந்து இயேசுரத்னம் சொன்னதுக்காக ரகுலா ரத்னா கேஸ் வந்து அவரை பார்க்கறதுக்காக சாய்பாபா கோயிலுக்கு வந்து போயிருக்காங்க. அங்கே போனதுமே வந்து இயேசுரத்னம் வந்து காலில் விழாத குறையாக வந்து கெஞ்சிருக்காரு. என்னை தயவு செஞ்சு ஏற்றுக்கோ இப்படின்னு சொல்லி ஏற்றுக்கோ ஏற்றுக்கோ கெஞ்சி பார்த்துருக்காரு. ஆனால் ரகுலா ரத்னம் கேஸ் வந்து தன்னுடைய முடிவில் உறுதியாக இருந்திருக்காங்க. இல்லை, நான் இனி உன்னை ஏற்றுக்க முடியாது, எனக்கு வேறொருவரோட வந்து நிச்சயதார்த்தம் ஆயிடுச்சு, இனி என்னை மறந்துரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எவ்வளவோ கெஞ்சி பார்த்தும் கேட்காததில் திடீர்னு ரத்னா வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா தன்னுடைய பேக்கில் இருந்து ஒரு கத்தியை எடுத்து, நீ என்னை ஏற்றுக்கலைன்னா நான் இங்கேயே வந்து கழுத்தறுத்து நான் தற்கொலை பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே அதுக்கு ரகுலா ரத்னம் வந்து என்ன காமெடி பண்ணுறியா, இப்படிலாம் சொன்னால் நான் உன்னை ஏற்றுப்பேன்னு நினைக்கிறியா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே என்ன பண்ணியிருக்காருன்னா இயேசுரத்னம் வந்து அந்த கத்தியை எடுத்துட்டு உடனே வந்து அந்த இளம் பெண்ணான ரகுலா ரத்னா கிட்ட வந்து கொடுத்துருக்காரு. நான் கழுத்தறுக்கிறேன் பரவாயில்ல, நீ என்ன கொன்னுடு அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே அந்த பெண் இது எப்படி நான் உன்னை கொல்றதுக்காக அங்கே வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி அதுவும் மறுத்திருக்காங்க. இப்படி ரெண்டு பேருக்குள்ள வாக்குவாதம் முற்றிய நிலையில் ஆத்திரமடைந்த இயேசுரத்னம் திடீரென அந்த இளம்பெண்கிட்ட கொடுத்த கத்தியை பிடுங்கி சரமாரியாக அந்த இளம்பெண்ணுடைய கழுத்து உள்ளிட்ட பல இடங்களை வந்து குத்திருக்காரு. அந்த இளம்பெண் வந்து ரத்த வெள்ளத்தில் அங்கே துடிச்சிட்டு இருக்கும்போதே அவரும் தன்னுடைய கழுத்தை அறுத்து தற்கொலைக்கு முயன்றிருக்காரு. இது பட்ட பகலில் அந்த சாய்பாபா கோயில் அருகே நடந்ததால் அங்கு இருந்த பகுதி மக்கள் அதிர்ச்சி அடைந்து உடனடியாக போலீசாருக்கு தகவல் சொல்லியிருக்காங்க. போலீசாரும் சம்பவ இடத்துக்கு வந்து பார்க்கும்போது அந்த இளம் பெண்ணான ரகுலா ரத்னம் கேஸ் வந்து துடி துடித்து பரிதாபமாக அந்த இடத்திலேயே இறந்துட்டாங்க. இதனால் அவங்களுடைய உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. அதே சமயத்தில் உயிருக்கு போராடி கொண்டிருக்கக்கூடிய இயேசுரத்னத்தையும் உடனடியாக அவரையும் அருகில் இருக்கக்கூடிய விஜயவாடா கவர்மெண்ட் மருத்துவமனைக்கு அவரை ட்ரீட்மெண்ட்டுக்காக சிகிச்சைக்காக அனுப்பி வச்சிருக்காங்க. மேலும் வழக்கு பதிவு செய்து தற்போது போலீசார் இந்த விவகாரத்தில் தீவிரமான விசாரணையிலும் ஈடுபட்டு வராங்க. இந்த சம்பவமானது அந்த பகுதியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கு.